மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை கடந்த சில வருடங்களாக சிலருக்கு திருமண வாழ்வில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. விவாகரத்து, பிரிவினை என ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் அதிலும் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டன. சில பேருக்கு நீண்ட நாள் ஆகியும் திருமணம் நடக்காமலேயே உள்ளது. குடும்பத்தில் சகோதர உறவில் விரிசல் ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு உறவினர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருந்தது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள போராட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் மன வருத்தம், மன நிம்மதி குறைவு ஏற்பட்டு இருந்தது. வீண் செலவுகள் அதிகமாகவே இருந்தன. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு கிரக நிலைகளின்படி குடும்பஸ்தானத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றனர். சர்ப்பதோஷம் இதனால் வந்து ஏற்படுகின்றது. பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானத்திலும் விழுகின்றது. இதன் காரணமாக திருமண தடை விலகி திருமணம் வந்து கைகூடும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு மறுமணம் வந்து நடக்கும். ஏற்கனவே திருமணமாகி குடும்ப வாழ்வில் இருப்பவர்களுக்கு எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவால் மறைமுகமான சில தொடர்புகளும் வந்து ஏற்படும். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகுவின் சஞ்சாரத்தினால் குடும்பத்திலே வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கும் கடத்திர தோஷம், தாரா தோஷம் உள்ளவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தின் குடும்ப வாழ்க்கை சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் குழந்தைகளின் மூலம் மன நிம்மதி, மனதிலே சந்தோஷம், பெருமை இதெல்லாம் வந்து ஏற்படும். குழந்தைகளின் கல்வித்திறன் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான சேமிப்பு திட்டங்களில் உங்களுடைய பணத்தை நல்ல விதமாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் வந்து ஏற்படும். குடும்பத்திலே திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற மனதிற்கு இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். இதுவரை திருமணம் ஆகியும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். மேஷராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் புதிய தங்க நகைகள், அழகு சாதனங்கள், புதிய நவீன ரக ஆடைகள், வாசனை பொருட்கள், விலை உயர்ந்த செல்போன் போன்றவை வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். சிலருக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்களும் வந்து கிடைக்கும்.